ஜூலை மாத கடைசியில் நடந்த சீரியலில் வெளிநாட்டு வர்த்தகர்களால் பெரியொரு ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டது. இவ்வாறு பெரியதொரு லாபத்தினை ஈட்டிக் கொடுத்த தமிழுக்கு என்ன நடந்தது? சித்துவின் அம்மா மீனாவின் நெக்லஸை காணவில்லை என்று தமிழ்தான் களவெடுத்து விட்டா என்ற பழிக்கு மேல் பழி போட்டு கலைக்கப்பட்டாள் Tamil வீட்டை விட்டு. கையும் மெய்யுமாக தமிழினை ஸ்கெட்ச் போட்டு அமர்த்தினார்கள் சித்துவின் மாமனார். குறுக்கு வழி தெரியாதவர்கள் தமிழும் சித்துவும். இந்த சுத்துமாத்து வாழ்க்கையினையும் வாழ்ந்து அனுபவித்து வாழ்க்கையின் சுழிவு நெளிவுகளை அடையாளம் கண்டுபிடிக்க வேண்டுமென்று தமிழையும் சித்துவையும் காலம் பழக்குகின்றது போலும். மாமன் கணேசனால் வாசலடியிலிருந்து தள்ளிவிடப்பட்டாள் Tamil. Tamil விழாதபடி தாங்கிக் கொண்டான் சிவி. தமிழின் தற்காலிக வீழ்ச்சியினை தாங்கிக் கொள்ளாத சிவி அவளை அவளின் வாழ்க்கையிலே விழவிட்டு விடுவானா? இது ஒரு நல்ல சகுனமாகத்தான் எனக்கு படுகின்றது. எமது இந்த Reel Review சேனலினை பாருங்கள், முழுவதுமாக பாருங்கள். தொடரும் சீரியல் Review and Analysisசினை தொடர்ந்து கேளுங்கள். நன்றி. தமிழின் அழைப்பினை ஏற்றுக்கொண்டு வீட்டிற்கு வந்து உணவுண்டு பெரிய வியாபார ஒப்பந்தத்தினை கையொப்பமிட்டு விட்டு போனார்கள் வெளிநாட்டு வர்த்தகர்கள். இதனால் பாரிய லாபத்தினை ஈட்டக்கூடியதாக இருக்கின்றது ஜானுவின் கம்பெனிக்கு. இதற்கு ஒரு நன்றிக்கடன் கூட செலுத்தாத சித்துவின் குடும்பம் கைமாறாக என்ன செய்தது தமிழுக்கு? சிவியின் மாமனார் கணேசன் தனது குள்ளப்புத்தியினால் தமிழுக்கு வேட்டு வைக்கத் தொடங்கினான். அவனுடன் கூட வீட்டிலுள்ள பெண்கள் அனைவரும் ஒத்துப்போய்த்தான் இவை நடைபெற்றன. இதில் வீட்டிலுள்ள சமையல்காரிக்கு உள்ள நன்றியும் மனிதநேயமும் இவர்களுக்கு இல்லாமல் போய்விட்டதே. சிவி ரெஸ்டாரண்டில் புதுவேலையாக ஒரு சர்வராகத் தொடங்கினான். சிவி கஷ்டப்படுவதனை ஜானுவுக்கு பொறுக்க முடியவில்லை. ஆனால் தமிழுக்கு என்ன வந்தது? சிவி கஷ்டப்பட்டு வேலை செய்ததன் காரணமாக களைத்து வேர்த்து போயிருக்கையிலே Tamil சிபியில் இறக்கப்பட்டு பெடஸ்ட்ரல் ஃபேன் ஒன்றினை கொடுக்கும்படி அங்கு வேலை செய்தவனிடம் சொல்லிச் செய்வித்தார். இதை அறிந்து கொண்ட சிவி ஃபேன் கொண்டு வந்தவனை திட்டி அதனை கொண்டு போகும்படி சொல்லிவிட்டான். அப்போது சிவியுடன் இருந்த கேடி சொன்னான், அந்த பிள்ளை சரியாகத்தானே செய்யுது என்று. அவ்வாறு நல்ல விதமாக கேடி சொன்னதையும் சிவி ஏற்றுக்கொள்ளவில்லை. சிபி படும் கஷ்டங்கள் எல்லாவற்றினையும் பார்த்த சிவியின் அம்மாவும் மாமனாரும் போட்ட திட்டத்தில் சிக்கினாள் Tamil. சிவியின் அம்மா மீனாவின் நடிப்பில் எல்லாரும் கலங்கி போன நேரம் அது. வீட்டில் தனது தொலைந்த போன நெக்லஸினை வீட்டில் ஒருடமும் இல்லாத பட்சத்தில் அங்கு வேலை செய்பவர்களின் கைப்பையினையும் சோதனை செய்ய வேண்டும் என்பது வீட்டாரின் வேண்டுகோள். இப்படியாக சோதனை செய்கையிலே நெக்லஸானது தமிழின் கைப்பையினுள், அதுவும் அவளுடைய மதிய உணவு பெட்டியினுள் இருந்ததை கண்டெடுத்தார்கள். Tamil கையுமையுமாக பிடிபட்டாள். இதை கண்ணால் கண்டும் எதுவும் சொல்லாமல் ஜானு மேல் வீட்டிற்குச் செல்ல Tamil வீட்டிலிருந்த கொடுமைக்காரனால் வீட்டை விட்டு கள்ளம் செய்தவள் என்ற பெயருடன் கலைக்கப்பட்டாள்.
அந்த தருணத்திலிருந்து ஜானு ஆகாரம் ஒன்றும் எடுக்கவில்லை, மாத்திரைகளும் போடவில்லை. இதனைக் கண்ட சமையல்காரி இறங்கினாள். பின்பு அதனை அறிந்த சிபியும் இறங்கினான். ஜானு, எனக்கு பசிக்கவில்லை சிபி என்று சொன்னது அவனுக்கு ஏதோ ஒரு ஒன்று தமிழின் விஷயத்தில் தப்பாக இருக்கின்றது என்று ஊகிக்கக்கூடியதாக இருந்தது. விடையினை தேடி அலைந்தான் சிபி. வெண்பா சிக்கினாள். கோபமடைந்த சிபி உடனே தன்னை மாற்றிக்கொண்டு அவளை காதலிப்பதாக நடித்து உண்மையினை கறந்தெடுத்தான். தமிழை அழைத்தான். ஜானு இன்னமும் சாப்பிடவில்லை, ஒரு மாதிரியாக இருக்கின்றா என்று ஜானு என்ன தந்திரத்தை பாவித்து தன்னை லண்டனிலிருந்து இந்தியாவுக்கு வரவழைத்தாவோ அந்த யுக்தியினை பாவித்தான் தமிழை இங்கு கூப்பிடுவதற்கு. தமிழும் ஓடியும் வந்தாள். வீட்டினுள் ஏறி ஜானுவை பார்க்க வந்த தமிழை கணேசன் வெளியே தள்ளிவிட்டான். தமிழை தொடர்ந்து வந்த சிபி இதெல்லாம் நடக்கும் என்று எதிர்பார்த்து பின்தொடர்ந்ததால் கீழே விழப்போன தமிழை தாங்கி பிடித்ததுமல்லாமல், Tamil நீ உள்ளே போ என்று சொன்னான். தமிழும் உள்ளே போனாள். தமிழைக் கண்ட ஜானு பூரிப்படைந்தா. வீட்டினுள்ளே அடங்கி கிடந்த ஜானுவுக்கு உணவும் மருந்தும் அவையென துல்லியமாக ஊகித்தறிந்தான் சிபி. இவனுக்கா மூளையில்லை? இவ்வாறான வேறுபட்ட வாழ்க்கை நிலைகளை சித்தரிக்கின்றது எமது Healthy Life Hacks சேனலாகும். நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் உள்ள இந்த லிங்கினை கிளிக் செய்து அதில் உள்ள உண்மை கலந்த வாழ்க்கை நிலைகளை கேட்பதுமல்லாமல் இவற்றினால் எவ்வாறு ஒருவரின் மனமும் உடலும் பாதிக்கப்படுகின்றது என்பதனையும், இவ்வாறான வாழ்க்கை நிலைகளை எவ்வாறு தவிர்த்து கொள்ளலாம் என்பதனையும், இதனால் சுக வாழ்வினை நாங்கள் எவ்வாறு சம்பாதித்துக் கொள்ளலாம் என்பதனையும் அறிந்து கொள்ளலாம். நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் என்பதனையும் உங்கள் கருத்துக்களையும் டிஸ்கிரிப்ஷனில் சொல்லுங்கள். இனி சிபிக்கும் தமிழுக்கும் இடையில் ஏற்பட உள்ள ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங், இது ஒரு நல்ல அறிகுறியாக இருப்பதாக பட்சி சொல்லுது. உங்களுக்கு கேக்குதா? கணேசன் கலைக்கப்படும் காலம் நெருங்கிவிட்டது. தமிழின் ஆதிக்கம் அகோரமாக போகப் போகின்றது. கொஞ்சம் சூட்டை காட்டிய Tamil இனி சூளைக்குள்ளேயே போட்டு பொசுக்குவாள். ஆடுவதையும் பாடுவதனையும் தாரக மந்திரமாக பாவிக்கும் காலம் வரத் தொடங்கிவிட்டது. எமது இந்த சீரியல் Review and Analysisசினை பார்த்து ஆதரவு தரும் அனைவருக்கும், அத்துடன் இனி பார்க்க உள்ள புது நேயர்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் தெரிவிக்கின்றேன். இன்றுதான் நீங்கள் எமது சேனலினை முதன்முறையாக பார்க்கிறீர்கள் என்றால், அல்லது இன்னமும் நீங்கள் Subscribe பண்ணவில்லை என்றால் Subscribe பண்ணுங்கள். அத்துடன் Like பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் அனைவரையும் Review and Analysisசினில் சந்திக்கின்றேன். வணக்கம்.